ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம முத்துநகர் பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட முத்துநகர் பீச்சோட என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இதில் சிப்பி தான் இருந்துச்சு. அடுத்ததாக இதில் ஸ்டாச்சு போட்டிருந்தாங்க. நேற்றுக்கு நைட்டு Thoothukudi யில் நல்ல மழை, அதனால இந்த ஏரியா மட்டுமே தண்ணியாக இருந்துச்சு. நானும் தம்பியும் அதில் ஃபிஷ் இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அதில் பூச்சி தான் இருந்தது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள திருவள்ளுவர் இருக்கார். அவர்கிட்ட போய் ஒரு திருக்குறள் சொல்லிடலாம். Follow me. திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் ஆவார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இவர் தான் நம்மளோட திருவள்ளுவர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்டான சிப்பி தான். வேஸ்ட் பாட்டில்ஸ் யூஸ் பண்ணி எவ்வளோ அழகாக சிப்பி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? நம்ம டஸ்ட்பினில் போடுற வாட்டர் பாட்டில்ஸ், ஜூஸ் பாட்டில்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் இவங்க இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு நாங்கள் கடலுக்கு போயிட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தீபாவளினால லீவு விட்டுருக்காங்க ஸ்கூலில். அதனால நாங்கள் வந்து முத்துநகர் பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். ஈவினிங் வந்துருந்தா இங்கே ஃபுல்லாக கூட்டம் தான் இருக்கும். இங்கே ஃபுல்லாக ஆளுங்க தான் இருப்பாங்க. ஈவினிங் இங்கே பாட்டிங் இருக்குது. இந்த போட்டில் பாட்டிங் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நிறைய மீன் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டே வருதுங்க.
மீன்
பிடிப்போமா வேணாமா? நான் உங்களுக்கு பிடிச்சு காட்டினாதான் நம்புவீங்கன்னு சொன்னால் நான் பிடிச்சு காட்டுவேன்.
நான் நம்பிட்டு நான் பார்த்து
கடலில் இறங்குறதுக்கு வரல ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஷ்ஷை பார்த்த உடனே நாங்கள் கடலில் இறங்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நிறைய மீன் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னோட ட்ரெஸ் யூஸ் பண்ணி நாங்கள் ஃபிஷ் பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
உள்ள உட்காந்துக்கிட்டு
ஒரே ஜாலியாக இருந்துச்சு இந்த ஃபிஷ் ஹண்டிங்.
அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை. தண்ணிக்குள்ள வைக்காது. இப்படி இப்படி கொஞ்சம் தூக்கி வை. எங்க இந்த ரெண்டு மீன் காணும்? போயிருச்சா? இந்த இருக்கு ஒன்று, இந்த இருக்கு ரெண்டு.
தண்ணி சீக்கிரமா வரணுமே தாயே.
சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ரெண்டு மீன் ஒன்னாவே கிடைச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவுமா பயமாட்டுது.
அதை எடுத்து மாட்டிக்கிடுச்சு. இந்த
ஏன் மீன் மாட்டிக்கிச்சு? மீன் மாட்டிக்கிச்சா? என்ன மீன் மாட்டாமையா? அம்மா அங்கிட்டு கொண்டு போ.
இரு, அவன் எடுத்துக்கிறேன்.
அம்மா அது துள்ளுமா? ஃப்ரெண்ட்ஸ், மீன் எடுத்துக்கலாம்.
மீன்
வாடா.
இந்த இந்த
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீனை உள்ள போடலாம். ஐயோ,
போயிடுச்சு, போயிடுச்சு, போயிடுச்சு. பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கோ. போயிடுச்சு, அந்த மீன் போயிடுச்சு.
ஹாப்பி ஹாப்பி, மீன் கிடைச்சிருச்சு. மூணு மீன் கிடைச்சிருச்சு. இருக்கு, அப்பாட்ட போய் காமிப்போம். அப்பாட்ட போய் காமிப்போம். நாங்க இன்னைக்கு கடல்ல இறங்க மாட்டோம்னு நினைச்சுதான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுப்போம். இல்ல வேற ட்ரெஸ் போட்டுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா இன்னும் மீன் பிடிக்க சொன்னாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதையும் பிடிப்போம். மீன் பிடிக்கிறீங்க.
காணிங்க மீன். சீப்ரா மீன்.
கையில் வச்சுக்கோ.
காணிங்க. ஆம் பா. இனி சுறா மீன் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோம். வா.
பெருசு போச்சு கிட்ட.
ம்.
பாட்டிலில் போட்டால் செத்துருவோன்னு சொல்லி அப்பா வந்து மாற்ற சொல்லிட்டாரு. இங்கே ஒரு சிப் பாகுக்கு மாற்றிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டாக நானாக பிடிச்சிருக்கேன், அதனால எனக்கு ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. நிறைய ஃபிஷ் கிடச்சது. நம்ம வீட்டில் ஒரு ஃபிஷ் டேங்க் இருக்குது, அதில் கோல்டு ஃபிஷ் கூட போடலான்னு சொல்லி நானும் தம்பியும் சொன்னோம். அப்பா சொல்லிட்டாரு, கடல் ஃபிஷ்ஷு டேங்கில் வாழாது, உப்பு தண்ணியில் தான் வாழும்னு சொல்லிட்டாங்க. பாருங்களேன், இந்த ஃபிஷ்ஷு சீப்ரா மாதிரி அழகாக இருக்குல்ல. எனக்கு கடல்லேருந்து வரவே மனசில்லை. நான் இனி இனி ஃபிஷ் பிடிக்கணும்னு ஆசையாக இருந்தேன்.
மூடாத.
அப்ப எப்படி வைக்க போறீங்க?
ம்,
அப்ப எப்படி வைக்க போறீங்க?
மூடாம வை. லைட்டாக மூடு.
லைட்டா முன்னா போயிரும்ல. இவ்வளோ மீன் கிடைச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா இங்கிட்டு வாடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பீச்சில் இருந்து கொண்டு வந்த மீனை இன்னைக்கு நம்ம வந்து சேஃபாக இருக்குது. நம்ம வந்து இதில் போடுவோமா? புதுமா நான் பிடிச்சி போடுறேன்.
கண்ணை ஃபிட் பண்ணலாமா? வாங்க, கண்ணை ஃபிட் பண்ணலாம். அப்பா கால். தள்ளி போங்க, தள்ளி போங்க, எல்லாரும் தள்ளி போங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க, எல்லாரும் தள்ளி போங்க, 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 தள்ளி போடா, போயிட்டு போறா.
பக்கெட்டில் ஃபிஷ்ஷை போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது உயிரோடு இருந்தால் நாங்கள் வந்து இதை வளர்த்துவோம். அடுத்த வீடியோவில், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ்.